Tiktok ல சம்பாதிச்ச பணத்தை வந்து எப்படி எங்கட பேங்குக்கு எடுக்கிறது, நாங்கள் வித்ட்ரா பண்ணுறது அந்த காசை. அதாவது Tiktok ல நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்க மணி வந்து உங்களை பேலன்ஸில் இருக்கும். இந்த பேலன்ஸில் இருக்க காசை எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு சில பேரை தவிர மற்ற எல்லாருக்கும் தெரியாது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் உள்ள முழுமையாக சொல்லியிருக்கேன். வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். பார்த்து பிரயோசனமாக இருந்தால் நீங்களும் உங்களோட காசை வித்ட்ரா பண்ணிக்கொண்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் இது எப்படின்னு சொல்லிக் கொடுங்க. அதோட உங்களோட குடும்ப உறவுகளுக்கு கொஞ்சம் இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏர்ன் பண்ண மணியை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணுறேன்னு சொன்னால் முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மூன்று கோடை கிளிக் பண்ணி இதில் பேலன்ஸ் காட்டுதில் அதை கிளிக் பண்ணுங்கள். பேலன்ஸ் காட்டு நீங்கள் கிளிக் பண்ணையோட நார்மலாக எனக்கெல்லாம் காசு வராது, குறைவாக தான் வராது. அதால் பேலன்ஸ் வந்து ஒன்று தசம் அறுபத்தி நாலு டாலர் காட்டுது. ஒவ்வொரு ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு மெத்தடில் இன்கம் இருக்கும். ஸோ நார்மலாக உங்களுக்கு விளம்பரப்படுத்துகிறேன், இதுதான் பேலன்ஸ். ஸோ இந்த பேலன்ஸை நீங்கள் தொட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் இப்படி ஒரு ஸ்க்ரீன் வரும். அதாவது வித்ரோன்னு சொல்லி ஒரு ரெட் கலர் பட்டன் வச்ச மாதிரி இப்படி ஒரு ஸ்க்ரீன் வரும். நார்மலாக ஒன்று எண்பது டாலர் மொத்த பேலன்ஸ், அதாவது லைவில் கிஃப்ட்டில் வந்து எல்லாம் சேர்த்து என்கிட்ட ஒன்று தசம் எண்பது டாலர் இருக்குது. ஸோ இதை நான் வித்ட்ரா பண்ணி காட்ட போறேன் உங்களுக்கு. இந்த வித்ட்ரோன்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்களா இருந்தால் உங்களுக்கு வித்ட்ரோ ஆப்ஷன் என்ன மெத்தடில் நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம்னு சொல்லி வரும். நார்மலாக நான் என் பேபால் அக்கௌண்ட் தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்காக நான் அந்த மேனேஜ் கிளிக் பண்ணுறேன். நார்மலாக ஆட் பண்ணாத எல்லாருக்கும் அட் தான் வரும். ஸோ அட் வந்தோடனே இதில் ஆட் பேமெண்ட் மெத்தட் இருக்கும், நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண கையோடு உங்களுக்கு ஆட் பேமெண்ட் மெத்தட் வந்து இப்போ நார்மலாக நான் இருக்கிறது ஃப்ரான்ஸ்ன்றதால இந்த ரீஜனுக்கு வந்து இந்த எந்தெந்த மெத்தடில் வந்து காசுகளை நாங்கள் வித்ட்ரா பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம். இதில் எனக்கு வந்து பேயோனர்னு சொல்லியிருக்குது, பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்னு இருக்குது, பேபால். நான் பேபால் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்காலே எனக்கு காட்டுதில்லை, உங்களுக்கு காட்டும். ஸோ நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவில் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் Tiktok இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ Sri Lanka ன்னு சொன்னால் நீங்கள் Sri Lanka இதில் செலக்ட் பண்ணலாம். Sri Lanka செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் Sri Lanka நாட்டுக்கு என்ன முறையில் நீங்கள் காசை வித்ட்ரா பண்ணலாம், பேங்க்கில் கொடுக்கலாமா இல்லாட்டி பேபாலில் கொடுக்கலாமா, டன்னு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்கள் பேபால் தான் இருக்குது. ஸோ Sri Lanka வில் இருக்கிறவங்க பேபால் எப்படி திறக்கிறேன்னு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அதுக்கு நான் வீடியோ போடுறேன் பின்னால் ஃபியூச்சரில். இப்போ Sri Lanka செலக்ட் பண்ணால் பேபால் அக்கௌண்ட். ஸோ உதாரணத்துக்கு பேங்க் ட்ரான்ஸ்ஃபரை செலக்ட் பண்ணுறேன். பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரான்ஸ்லேயே நான் செலக்ட் பண்ணுறேன். பேங்க் ட்ரான்ஸ்ஃபருக்கு போனோடனே உங்களோட வெரிஃபிகேஷன் கோட் வந்து உங்களோட சிம் கார்டுக்கு அனுப்பும். சிம் கார்டில் வர வெரிஃபிகேஷனை நீங்கள் என்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் அங்கால உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை வந்து என்டர் பண்ண சொல்லி கேட்கும். அப்படி உங்களுக்கு அந்த கோட் வரலன்னு சொன்னால் திரும்பவும் இந்த சென்ட் கோட்ன்றதை கொடுங்க. மறுபடியும் நீங்கள் சென்ட் கோட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த கோட் உங்களுக்கு வரும். அந்த கோட் வந்த பிறகு அந்த நாலு கோட்டையும் வந்து இதில் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ண பிறகு என்டர் பண்ண பிறகு அவங்க வந்து என்ன சொன்ன சொன்னால் இப்போ அவங்களோட இதை தருவாங்க உங்களுக்கு, என்ன சொல்கிறது, அவங்கள பாலிசிஸை சொல்லுவாங்க. அதை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். சில பேருக்கு இதில் விளங்காது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, எப்படியும் நம்ம அந்த காசை எடுத்தாகணுன்றக்காண்டி அக்ரி அண்ட் கண்டினியூ கொடுங்க. நம்மளாம் அந்த பாலிசியில் சொல்லுவாங்க என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி இந்த காசு வருது, அந்த நாட்டு சட்டத்துக்கு அமைய அந்த ஃபினான்ஷியல் சட்டத்துக்கு அமைய தான் செயற்படுறோம். ஸோ இதில் இவ்வளோ கமிஷன் நாங்கள் எடுப்போம், அது இவ்வளோ உங்களுக்கு வரும், என்ன மாதிரின்னு சொல்லி அந்தந்த ஃபினான்ஷியல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அந்த அமைப்புக்கு ஏற்ற மாதிரி பேங்குக்கு ஏற்ற மாதிரி அவங்கள்ட்ட சார்ஜெல்லாம் கொடுப்போம்னு சொல்லி தான் அதில் சொல்கிறாங்க. ஸோ அதை நாங்கள் வாசித்து போட்டு அக்ரி பண்ணலாம். இல்லாட்டி வாசிக்கலாம், நீங்கள் அக்ரி பண்ணுங்கள். அக்ரி பண்ண பிறகு உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் அது கேட்கும், last name, I bank letter, I bank number என்று சொன்னால் என்னென்னு சொன்னால் இன்டர்நேஷ்னல் லெவலில் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு பேங்குக்கும் அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு முன்னால் சில நம்பர்ஸ்கள் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணலாம். Sri Lanka பொறுத்த வரைக்கும் அது இல்லை. ஸோ அதால் தான் Sri Lanka வுக்கு அந்த ஆப்ஷன் இல்லாமல் இருக்குது. ஐ பேங்குன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். மற்றது எந்த பேங்க்குக்கு அதுக்குரிய ஸ்விஃப்ட் கோட் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். மற்றது உங்களோட இமெயில் அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வரும். அதை கன்ஃபர்மேஷன் பண்ணி அதுக்கப்புறம் ஆக்டிவ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட பேங்குக்கு காசு வரும். இப்படி பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் இருக்கிற நாட்டில் ஆக்டிவ் பண்ண முடியலைன்னு சொன்னால் பேக்கில் வந்து இந்த பேனர் அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை இந்த பே ஓனரை நீங்கள் கிளிக் பண்ண பிறகு அதே மாதிரி உங்களோட சிம் கார்டுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அந்த ஓடிபி கோடை நீங்கள் ஆட் பண்ண பிறகு உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டை வந்து ஆட் பண்ண சொல்லி அக்ரி ஒன்று வரும். நீங்கள் அந்த அக்ரியை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே பண்ண பிறகு உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் நீங்கள் ஆல்ரெடி ஃபோனில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கணும். அதுக்குரிய இமெயில் அட்ரஸை நீங்கள் இதில் கொடுத்து அதை வந்து சப்மிட் பண்ணும்போது அந்த அக்கௌண்ட்டோட இதை வந்து லிங்க் பண்ண அங்கே உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வரும். நீங்கள் அதை அப்ரூவல் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அந்த அக்கௌண்ட் வந்து இங்கே ஆட் ஆயிரும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நார்மலாகவே நீங்கள் காசை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அது எப்படி என்ன நான் இப்போ நார்மலாக ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். நான் ஆல்ரெடி பேபாலில் வந்து நான் எல்லாம் அக்சஸ் எல்லாம் கொடுத்து அப்ரூவல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், என் பேபால் அக்கௌண்ட் இருக்குது, அதுக்கு தான் காசு போகுது. நார்மலாக என்னோட பேலன்ஸ் எவ்வளோ வந்து காட்டும், ஒன்று தசம் எட்டு டாலர் இருக்குது. நான் இதில் என்டர் பண்ணலாம், என்னுடைய பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அதை என்டர் பண்ண, இப்போ எவ்வளோ காசு எனக்கு போ வேறு ஒன்றுமென்று சொல்லி நான் என்டர் பண்ண இதில் நான் ஒன்று தசம் எட்டு என்டர் பண்ணுறேன். என்டர் பண்ண பிறகு கீழுக்கு பாருங்க, எனக்கு அமௌண்ட் you received ஒன்று தசம் அறுபத்தேழு. ஏன் அவங்களோட சார்ஜ் எல்லாம் சர்வீஸ் ஃபீஸ்ன்னு சொல்லி கீழே காட்டுது பாருங்க, சைபர் தசம் பதிமூணு. என்றிட்ட பிறகு வித்ரோ ஒன்று கொடுத்தேன்னு சொன்னால் அது என் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், என் பேபால் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். பிறகு நான் என்ன செய்யலாம்னு சொன்னால் என் பேபால் அக்கௌண்ட்லேருந்து என்னுடைய பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அது வந்து பேபால்லேருந்து எந்த நாட்டு பேங்க்குக்கும் நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளலாம். அது வந்து பெரிய ஒரு சாப்டர். நான் இன்னொரு வீடியோவில் பேபால் அக்கௌண்ட் எப்படி திறக்கிறது, பேபால் அக்கௌண்ட்லேருந்து பேங்க்குக்கு எப்படி காசு மாற்றுறேன்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோ பிரியோசனமாக இருந்தால் கையோட இந்த லிங்கோ இந்த வீடியோஸை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேர் உங்களோட வீட்டு உறவுகளை கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.